ராமன் ஒளிச்சிதறல். இப்போ ஒளிச்சிதறலை பத்தி ராமன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை வந்து ராமன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவோம். ராமன் ஒளிச்சிதறல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, வாயுக்கள் அல்லது திரவங்கள் அல்லது ஒளி புகும் தன்மை கொண்ட திண்மங்களின் வழியாக ஒற்றை நிற ஒளியானது இணைக்கற்றைகளாக செல்லும் போது அவற்றின் ஒரு பகுதி சிதறல் அடைகிறது. சிதறல் அடைந்த கதிரானது படுகின்ற கதிரின் அதிர்வெண்ணை தவிர சில புதிய அதிர்வெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்நிகழ்வு ராமன் ஒளிச்சிதறல் எனப்படுகிறது. இப்போ என்னன்னா, இப்போ வாயுக்கள், அதாவது நம்மளோட ஏர் சர்க்கிள் இருக்கு இல்லையா, இந்த ஏர் சரௌண்டிங், அதாவது இல்லைன்னா லிக்விட்ஸு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி, இந்த மாதிரியான கண்ணாடி மாதிரி திடப்பொருள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திட, திரவம், வாயு மூணையும் எடுத்திருக்காங்க. கண்ணாடி மாதிரியான ஒளி ஊடுருவக்கூடிய திடப்பொருள், தண்ணி மாதிரியான திரவப்பொருள், காற்று மாதிரியான வாயு பொருள். இந்த மூணு எந்த பொருள்லையுமே திட, திரவம், வாயு எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள ஒற்றை நிற ஒளியானது, அதாவது ஒரே நிறத்துல இருக்கிற ஒற்றை நிற ஒளி கற்றைகளாக, அதாவது லைன் லைனா லைன் லைனா பீம் பீமா அவங்க வந்து அதுல பாஸ் ஆகும்போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பகுதி சிதறல் அடைகிறது. அப்படி போற அந்த லைட்ல இவங்க இப்ப நாம சொன்ன இந்த ஏர் சரௌண்டிங்கா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், கண்ணாடியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து டிரான்ஸ்பரண்டானவங்க. அவங்களுக்குள்ள நாம லைட்டை செலுத்தும் போது அவங்க வந்து விலகியும் போவாங்க. ஆனா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி அவங்க விலகி போற மாதிரி சில கதிர்கள் வந்து சிதறலும் அடைவாங்க. அப்படி போகும்போது பகுதி அளவு சிதறல் அடையும். அப்படி சிதறல் அடைந்த கதிரானது படுகின்ற கதிர்வெண்ணின் அதிர்வெண்ணை தவிர சில புதிய அதிர்வெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். ராமன் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஒளி லைன் லைனா கரெக்டா ஒளிக்கற்றைகள், ஒற்றை நிற ஒளிக்கற்றைகள் வந்து போய் அந்த கண்ணாடி மேல விழறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோமே. இப்போ அந்த ஒற்றை நிற ஒளிக்குன்னு ஒரு அதிர்வெண் இருக்குமா? அந்த படுற அந்த படுகதிர் ஒரு அதிர்வெண்ல இருக்கும். அதுல பட்டு சிதறடிக்கப்பட்டு வெளியில வர்ற ஒளி வேற அதிர்வெண்களோட இருக்கலாம். அதாவது படுற அதிர்வெண்ணை விட இந்த வெளியில சிதறடிக்கப்பட்டு வர்ற ஒளிக்கான அதிர்வெண் புதிய வேற அதிர்வெண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் ராமன் விளைவு. எக்ஸாக்டா ராமன் விளைவு என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டா நீங்க டெஃபினிஷன் எதை எழுதணும் அப்படின்னா நெக்ஸ்ட் இருக்கிற பேராகிராஃப் தான் எழுதணும். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒளிக்கதிரானது தூய திரவங்கள் மற்றும் ஒளி புகும் தன்மை கொண்ட திண்மங்களில் உள்ள துகள்களுடன் இடைவினை புரிவதன் காரணமாக ஒளிக்கதிரின் அலைநீளம் மற்றும் அதிர்வெண்களில் மாற்றம் ஏற்படும் நிகழ்வை ராமன் ஒளிச்சிதறல் என வரையறுக்கலாம்.
என்ன ராமன் ஒளிச்சிதறல்னு நாம எதை சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒளிக்கதிர் வந்து தூய திரவம், அதாவது தண்ணி மாதிரி களங்கம் இல்லாம கலங்களா இல்லாத ஒரு தூய திரவம், ஒளி ஊடுருவக்கூடிய கண்ணாடி மாதிரியான திடப்பொருள்கள் வழியா அந்த ஒளிக்கற்றையை நாம செலுத்தும் போது இந்த திரவத்திலேயோ இல்லை அந்த கண்ணாடியிலேயோ உள்ள இருக்கிற மூலக்கூறுகளோட சேர்ந்து இந்த ஒளிக்கற்றையானது இடைவினை புரிஞ்சு ஒளிச்சிதறலாகி வெளியில வர்ற அந்த ஒளிச்சிதறலுக்கு வந்து அதோடைய அலைநீளமும் அதிர்வெண்ணும் வேறையா மாறி இருக்கும். ஏன்னா அவங்க உள்ள இருக்கிற மூலக்கூறுகளோட போய் மோதிட்டு வந்திருக்காங்க. அப்ப அவங்களோட அலைநீளமும் அதிர்வெண்ணும் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் ராமன் ஒளிச்சிதறல். இதுதான் ராமன் ஒளிச்சிதறலுக்கான டெஃபினிஷன். நெக்ஸ்ட், படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகள் எனப்படும். இப்போ இந்த ராமன் ஒளிச்சிதறல் டாபிக், அதாவது இந்த டெஃபினிஷனுக்கு கீழே ரெண்டு பாயிண்டா கொடுத்துருக்காங்க. எதை வந்து ராலே வரின்னு சொல்றோம், எதை ராமன் வரிகள்னு சொல்றோம். ராமன் வரிகள்லயே ரெண்டு இருக்கு, ஸ்டோக்ஸ் ஆன்டி ஸ்டோக்ஸ் லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது என்னன்னு நாம படிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சைட்ல நான் ஒரு பிக்சர் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பிக்சரை பார்த்துக்கிட்டே நாம இதை படிச்சோம்னா நமக்கு இது ரொம்ப ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகள் எனப்படும். இப்போ நம்ம முன்னாடி டாபிக்லேயே நம்ம பார்த்தோம், ராலேன்னு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதாவது நம்ம போய் படுற அதே அதிர்வெண் அளவுள்ள, அதாவது சமமா மறுபடியும் வர்றது வந்து அதே அதிர்வெண்ணோட திருப்பி வர்றதை வந்து ராலே சொல்லியிருப்பாரு. அதனால அதை ராலே வரிகள்னு சொல்றாங்க. இப்போ இந்த பிக்சர்ல பாருங்களேன், திக்கா கொடுத்துருக்குற அந்த ப்ளூ, அந்த ப்ளூ கலர்ல ஒரு எனர்ஜியை நாம கொடுக்குறோம். அது மேலே போய் பட்டுட்டு ஈக்குவலா திருப்பி கீழே வந்துருச்சு. ஸோ அதை வந்து ராலே ஸ்கேட்டரிங், அதாவது ராலே வரிகள் அப்படின்னு நாம சொல்றோம். படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரி ராலே வரிகள்னு சொல்றோம். புதிய அதிர்வெண்களை கொண்ட நிறமாலை வரிகள் ராமன் வரிகள் என்றழைக்கப்படுகின்றன. இப்போ மீதி ரெண்டும் பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் ராலே வரி பார்த்தது திக்கா இருந்துச்சா, அதே படத்துல மீதி ரெண்டுலையும் பாருங்களேன் மெலிசா கொடுத்துருக்கறதுல ஒன்று ப்ளூ லைன் போயிட்டு க்ரீன் லைன் ஒன்று கம்மியாகவும், அடுத்தது ப்ளூ லைன் போயிட்டு பிங்க் லைன் ஒன்று அதிகமாகவும், அதாவது கம்மியாவோ அதிகமாவோ அந்த அதிர்வெண் மாறி வந்திருக்கிறத வந்து ராமன் வரிகள் அப்படின்னு நாம சொல்றோம். இப்போ இந்த ராமன் வரிகள்லயே கம்மியான அதிர்வெண்ணையும் அதிகமான அதிர்வெண் வர வரிகளை வந்து ரெண்டு நேம் சொல்றோம். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் படுகதிர் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஸ்டோக்ஸ் வரிகள். இப்போ இதுல பாருங்களேன், இந்த சென்டர்ல இருக்கிறதுல ப்ளூ லைன் வந்து 0 லெவல்ல இருந்து எனர்ஜி ஸ்டேட்டுக்கு போகுது. அப்போ எனர்ஜி ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்க பட்டு திருப்பி வரும்போது வர்ற அதிர்வெண் வந்து 0 வரைக்கும் வரல, 1லயே நின்றுச்சு. அப்போ அதோட அதிர்வெண் வந்து கம்மியா இருக்கு. இதை வந்து ஸ்டோக் வரிகள் அப்படின்னு சொல்றோம். அதுவே செகண்ட் ஒன் பாருங்களேன், படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஆன்டி ஸ்டோக்ஸ் வரிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்போ இந்த லாஸ்டா இருக்கிற ரேல பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்ல இருந்து போகுது, அது மேல விர்ச்சுவல் ஸ்டேட் வரைக்கும் போயிட்டு என்ன ஆகுது, திருப்பி வரும்போது அங்கேருந்து ஆக்சுவலாக நம்ம 1ல இருந்து தான் கொடுத்தோம். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்லேயே நின்றுருக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டில் நிற்காம திருப்பி 0 வரைக்கும் போயிருக்கு. அப்போது அதோட அதிர்வெண் வந்து அதிகமாகி இன்னும் வந்திருக்கு. இப்படி அதிகமாகி வர்றதை வந்து ஆன்டிஸ்டோக்ஸ் வரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒளிக்கதிர்கள் சிதறல் அடைஞ்சு வர்ற அந்த ஒளிக்கதிர்களை வந்து நாம் ராலே வரிகள், ராமன் வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சும் சொல்கிறோம். ஓகே.